மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி அருகே உள்ளது T.வலையங்குளம் கிராமம். இக்கிராமத்தில் மல்லிகைப்பூ விவசாயிகள் ஏராளமானோர் உள்ளனர். 15 வருடத்திற்கு முன்பு வந்த தனி வழித்தடத்தில் வந்த பேருந்து நிறுத்தப்பட்டதால் பொதுமக்கள் பெரும் அவதிக்குள்ளாகினர். இந்நிலையில் தங்களது விளைநிலங்களில் பயிரிடப்படும் பொருட்களை நகருக்குள் கொண்டு சென்று விற்பனை செய்ய பேருந்து வசதி இல்லாமலும், மேலும் மாணவ மாணவிகள் பள்ளிக்கு செல்ல போக்குவரத்து வசதி இல்லாததால் பெரிதும் சிரமப்பட்டு வந்தனர். இந்நிலையில் கிராம பொதுமக்கள் அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்க மாநில தலைவர் ஆபேல் மூர்த்தி அவர்களிடம் தங்களது கோரிக்கைகளை தெரிவித்தனர். உடனடியாக இதற்கு முயற்சி மேற்கொண்ட அவர் போக்குவரத்து துறை அமைச்சர், விருதுநகர் பாராளுமன்ற உறுப்பினர் மாணிக்கத் தாகூர், மதுரை மாவட்ட ஆட்சியர் ஆகியோரிடம் கோரிக்கை மனுவை வழங்கி இடைவிடாமல் முயற்சி மேற்கொண்டதின் பலனாக T.வலையங்குளம் கிராமத்திற்கு 48S என்ற புதிய வழித்தடத்தில் பேருந்து தொடக்க விழா நடைபெற்றது. அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்க மாநில தலைவர் ஆபேல் மூர்த்தி பேருந்து போக்குவரத்தை தொடங்கி வைத்தார். தங்களது கோரிக்கையை ஏற்று தங்களுக்கு கிராமத்திற்கு என்று தனி பேருந்து வர முயற்சி எடுத்ததற்கு ஆபேல் மூர்த்திக்கு கிராம பொதுமக்கள் தங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டனர். இந்நிகழ்வில் அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்க செயலாளர் செல்லப்பாண்டி, திண்டுக்கல் மாவட்ட தலைவர் கோபால், செக்கானூரணி பகுதி தலைவர் செல்லப்பாண்டி உள்பட கிராம பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
எங்கள் ஊருக்கு பஸ்ஸு வந்தது ரொம்ப நன்றி. 7 மணிக்கு பஸ் வந்து நிப்பாட்டி பஸ்ஸு இப்போ பிள்ளைகளை ஸ்கூல் பிள்ளைகளை ஏற்றிட்டு போகிறதுக்கு அதுக்கு நல்ல வசதியை உண்டாக்கி இருந்ததுக்கு நன்றி. அப்துல் கலாம் அறிவியல் சங்கத்துலேருந்து கொண்டு வந்ததுக்கு நன்றி. 7 மணிக்கு பஸ்ஸு விட்டு நின்று பிள்ளைகளை ஏற்றிக்கிட்டு போகணும். T.வலையங்குளம் பேர் போட்டு வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
எங்கள் ஊருக்கு எங்கள் ஊர் பேரை வந்து பஸ்ஸில் போட்டு வர்றது ரொம்ப பெருமையாக இருக்குது.
அப்துல் கலாம் அறிவியல் சங்க விவசாய சங்கத்திலிருந்து இந்த பஸ் வசதி கொடுத்ததுக்கு இந்த மாணிக்க தாகூர் அவர்களுக்கும் ரொம்ப நன்றி. இந்த பஸ் வசதி வந்து ஒரு 5 மணிக்கு வருது. ஆனால் 5 மணிக்கு இது இல்லை, 7 மணிலேருந்து ஒரு 7:30க்குள்ளே வந்தால் கொஞ்சம் நல்ல வசதி. இந்த பூ கொண்டு போகிறவங்க, இந்த கூலி வேலைக்கு போகிறவங்க, இந்த விவசாயத்துலேருந்து ஒரு காய்கறி இதுக்காக கொண்டு போகிறதுக்கு கொஞ்சம் தோதுவாக ஏதுவாக இருக்கும். சாயந்தரம் 4 மணிக்கும் கட்டாயம் வந்து வர்ற மாதிரி உதவி செய்யுங்க. மிக்க நன்றி.
இன்னைக்கு மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி தாலுகா T.வலையங்குளத்துக்கு அப்துல் கலாம் விவசாய சங்கத்திலிருந்து மாநில தலைவர் அங்க எல்லாரும் விவசாய எல்லா திண்டுக்கல் தலைவர், செக்கானூரணி தலைவர், எல்லா தலைவரும் வந்து செக்ரட்டரி எல்லாரும் வந்திருக்கோம். ஏன்னா இந்த T.வலையங்குளத்திற்கு ஒரு 15 ஆண்டுகளாக இங்க பஸ் நிக்க முடியாதனால இங்க யாரும் பூ விவசாயம் பண்றாங்க, ஸ்கூல் பிள்ளையெல்லாம் படிக்கிறாங்க. இந்த பொதுமக்கள் வந்து அப்துல் கலாம் விவசாய சங்கத்துல ஒரு மனு கொடுத்தாங்க. சார், எங்க ஊருக்கு பஸ் நின்னுக்கிட்டு இங்க வந்து நிக்கணும், இங்க போற பஸ்ல ஏற முடியல, ரொம்ப கூட்டமா இருக்குன்னு சொன்னாங்க. அந்த கோரிக்கையை ஏற்று நாங்க மந்திரி கிட்டையும் இந்த விருதுநகர் எம்பி மாணிக்க தாகூர் அவருக்கும் நாங்க ஒரு மனு கொடுத்திருந்தோம். அதன் அடிப்படையில இந்த அப்துல் கலாம் விவசாயியுடைய கோரிக்கையை ஏற்று, இந்த மக்களுடைய கோரிக்கையும் ஏற்று இன்னைக்கு இந்த ஊருக்கு பஸ் வருது. அதனால இந்த மக்கள்லாம் எல்லாம் வந்திருக்காங்க. ஐயா, இந்த ஊருக்கு பஸ் வந்தது, நீங்க என்ன நினைக்கிறீங்க? சந்தோஷமா இருக்கா? எப்படி இருக்கு நினைக்கிறீங்க?
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
ஏன் சந்தோஷப்படுறீங்க? என்ன காரணம்?
பஸ் வந்து எங்களுக்கு சில நேரங்களில் வந்து இந்த ஸ்கூலுக்கெல்லாம் வந்து பயிலுக பூரா அம்புட்டு படிக்கட்டில் நின்றுக்கிட்டு போகிறாங்க.
சரி.
ஆனால் ரொம்ப கஷ்டமாக சில நேரங்களில் வந்து தவறி கீழே விழுந்து சில பேருக்கு காயம் ஆகி போகுது.
சரி.
இந்த மாதிரி சந்தர்ப்பங்களாக நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இந்த மாதிரி எங்களுக்கு பஸ் வசதி இல்லை.
ம்.
ஏற்கனவே ஒரு பஸ் ஒரு 10 வருஷத்துக்கு முதல்ல இந்த ஊர் வளையங்குளத்துக்கு ஒரு வண்டி ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அண்ணா நகர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வளையங்குளத்துக்கே போட்டிருந்தாங்க.
ம். ம்.
அந்த வண்டியை சில பிரச்சனை ஆகி நிப்பாட்டி விட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் எங்களால் வண்டி வாங்க முடியாமல் போச்சு.
ம். ம்.
இப்போ நீங்களாம் வந்து அண்ணன்லாம் ஸ்டெப் எடுத்து இந்த மாதிரி சரின்றது எனக்கு ரொம்ப சந்தோஷப்படுறோம்.
ம். ரொம்ப நன்றி ஐயா. எந்த டயத்துல இந்த ஊருக்கு பஸ் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? நாங்க காலையில 4 மணிக்கு வாங்கி கொடுத்துருக்கோம்.
உண்மையா ஒரு 7:30 மணிக்கு, சாயந்தரம் ஒரு 4 மணிக்கு வந்தா ரொம்ப நல்லா இருக்குங்க.
அதாவது காலையில ஒரு 7:30 மணி, ஒரு 7 மணி, 4 மணி இருந்தா நல்லா இருக்கும்.
சாயந்தரம் 4 மணி நல்லா இருக்கும்யா, நல்லா இருக்கும்.
அப்படிதானே? சரி,
போக்குவரத்து மல்லிகை பூ கூலி வேலைக்கு போற வர்றவெல்லாம் கிளீனா போய் வந்துடும். பள்ளிக்கூடத்து பிள்ளை சாயந்தரம் வந்துடும்.
கண்டிப்பா. இவருடைய செக்ரட்டரி இவர் தான் ரொம்ப பாடுபட்டு இந்த ஊர்ல பிறந்து இவங்க அப்பா இந்த ஊருக்கு இந்த வண்டியை கொண்டு வந்து ரொம்ப பாடுபட்டு இருக்காங்க. அதனால இந்த நேரத்துல ஐயா உக்கரபாண்டி ஐயா இல்லாட்டினாலும் நாங்க அதை நினைவு கூறுகிறோம். அவருடைய முயற்சி, அவருடைய அந்த உக்கரபாண்டி ஐயா வந்து இந்த ஊருக்கு வரணும் இந்த மக்கள் மேல வச்சிருந்தாரு. அந்த நம்பிக்கை இன்னைக்கு நிறைவேறி இருக்கு. கடவுளுக்கு நன்றியை சொல்லிக்கிறேன். அதனால இதற்கு உதவி செய்த போக்குவரத்துறை அமைச்சர் அவருக்கு நான் நன்றியை சொல்கிறேன். இதற்கு உதவி செய்த மாணிக்க தாகூர் எம்பி அவர்கள், விருதுநகர் எம்பி அவர்களுக்கும் நன்றியை சொல்கிறேன். தமிழக முதல்வர் முதலமைச்சருக்கும் நான் நன்றியை சொல்கிறேன். மதுரை கலெக்டர் அவர்களுக்கும் நான் நன்றியை சொல்கிறேன். எங்கள் தலைவர் பொன்ராஜ் அவர்கள், அப்துல் கலாமுடைய அறிவியல் ஆலோசகர் எங்கள் தலைவர் பொன்ராஜ் அவர்களுக்கும் நாங்கள் இந்த ஊர் மக்கள் சார்பாகவும் எல்லோர் சார்பாகவும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.